Hi guys, welcome to About Archu channel. இப்போ நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம் மக்களே. காரில் போயிட்டுருக்கிறத தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. எங்கள் அண்ணா ஃபேமிலி எல்லாருமே சேர்ந்து கிளம்பியிருந்தோம். ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன், அதுக்காக எல்லோரும் கிளம்பி வந்திருந்தோம். அதுக்கப்புறம் எல்லோரும் சேர்ந்து தோப்புக்கு போயிருந்தோம். கொய்யா தோப்பு, அப்புறம் தென்னந்தோப்பு, இதெல்லாம் சுற்றி பார்க்குறக்காண்டி போயிருந்தோம். அங்கேருந்து எங்களுக்கு வரவே மனசில்லை. நாங்கள் ஒரு 3 ஃபேமிலி போயிருந்தோம். ரொம்பவே ஜாலியாக இருந்தது. ஏன்னா சென்னையிலே இருந்துட்டு நம்ம கிராமத்துக்கு போகிறதுனாலே ஒரு சந்தோஷம் தானே. அதுவும் அந்த தோப்புக்கு போயிட்டு எங்களுக்கு வர்றதுக்கே மனசே இல்லை. ரொம்ப மைண்டுக்கே ரிலாக்ஸாக இருந்தது. அவ்வளோ ஒரு ரிலாக்ஸேஷனோடு தான் நாங்கள் இருந்தோம். பசங்களுக்கெலாம் அங்கேருந்து வரவே மனசில்லை. எப்படியும் அந்த கொய்யா தோப்புலையே நாங்கள் கொய்யாப்பழம் சாப்பிட்டே ஃபுல் பொழுதையும் கழிச்சிட்டோம். அவ்வளோ கொய்யாப்பழம் திகட்ட திகட்ட சாப்பிட்டோம். கொய்யா மரம் பார்க்க தான் ரொம்ப சின்னதாக இருந்தது. அதில் அவ்வளோ பெருசு பெருசாக பழம் காய்ச்சிருந்தது. அதுக்கப்புறம் பம்பு செட்டில் போய் குளித்தோம். இந்த பம்பு செட்டில் குளிக்கிறக்காக தான் மெயினாக குட்டீஸுங்க வந்ததே. ஒரே என்ஜாய்மெண்ட் தான் இங்கே. நம்ம சென்னையில் பீச்சில் குளிக்கிறத விட இதில் குளிக்கிறதெல்லாம் வந்து ஒரு தனி ஃபீல் இல்லையா? அவ்வளோ ஜாலியாக இருந்தது. எல்லாருக்குமே சளி பிடிக்கிற அளவுக்கு குளித்தோம். மறக்க முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது பசங்களுக்கும். அதுக்கப்புறம் திரும்ப ஒரு வாக் போனோம். போயிட்டு நல்லா சுற்றி பார்த்தோம். சுற்றி பார்க்குறக்கு கண்ணே பத்தாது, அந்த மாதிரி இருந்தது. பசுமையான இடம். எல்லோரும் உட்காந்து அந்த இடத்துல உட்காந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் போகவே மனசு இல்லாமல் அங்கேருந்து கிளம்புனோம் மக்களே. ஓகே மக்களே, பாய்.